என்பது அதாபுல் அக்பர், மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய தண்டனை. உலக தண்டனைகள் என்பது அதாபுல் அத்னா, அதாவது குறைவான வேதனை என்று சொல்லப்படுறதை பார்க்கிறோம். எதனால இப்படி சொல்லப்படுகிறது? அதாவது அது அதாபுல் அக்பர், இது அதாபுல் அத்னா அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அதாபுல் அத்னான்னு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இந்த உலகத்திலும் நரகம், நரகத்துடைய வேதனைகளுடைய பகுதிகள் உண்டா? நரகத்துடைய வேதனைகளுடைய பகுதிகள் உண்டா? அல்லாஹ் தாலா ஏன் அதாபுல் அத்னா அதாபுல் அக்பர் இதை நாங்க வலனுதீகன்னஹும், அதாவது நரகத்துக்கு சொல்லப்படக்கூடிய அதே வார்த்தை அல்லாஹ் தாலா சொல்கிறான். என்னது? ஃபதூகு, நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். துக் அப்படி என்ற வார்த்தை, இந்த மாதிரியான அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்ற அதே வார்த்தை அல்லாஹ் தாலா வலனுதீகன்னஹும், அவர்களுக்கு அனுபவிக்க செய்வோம் என்று சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் இந்த உலகத்துல மனிதன் காணக்கூடிய துன்பங்கள் நரகத்தின் ஒரு பகுதியாண்டு கேட்டார். மனிதன் அடையக்கூடிய கவலைகள், வேதனைகள்.